அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. இதுல முதல் கட்டமாக அமித்ஷாவுடைய சென்னை வருகை அப்படின்றது பல பிளான்ஸை கொண்டு இருக்கு அப்படின்னு பல அரசியல் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தற்போது பேட்டி அளிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அமித்ஷா அடுத்த கட்டமாக பாமகவுடைய முன்னாள் தலைவரான அன்புமணி, பிரேமலதா, தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டோரை சந்திக்க போறாரு அப்படின்னும், இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அடுத்த கட்டமாக சீமானை சந்திக்கிறதுக்கும் தயாராக இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி தான் தற்போது கிடைச்சிருக்கு. சீமானை சந்திக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளான சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி அப்ரோச் பண்ணிருக்காங்க பாஜக கட்சியினர் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அண்ணாமலை ஏற்கனவே கட்சியிலிருந்து விலகிய ஒரு காரணத்தினால சீமான ஒரு தனியார் விழால கலந்து பேசியிருந்தாரு. அடுத்த கட்டமாக அமித்ஷா ஒரு மிகப்பெரிய பிளானோட தான் சீமானை சந்திக்க போறாரு அப்படின்னு தற்போது ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் பாஜக கட்சி அப்படின்றது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய எதிரி, தமிழ்நாட்டுக்கே பாஜக கட்சி ஒரு மிகப்பெரிய எதிரி தான் அப்படின்னு ஒரு போக்குல போயிட்டு இருக்கும்போது நிச்சயமாக சீமான் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருந்தாலும் ஒரு ஹோம் மினிஸ்டராக அமித்ஷா இருக்கும்போது அவர் சந்திக்கணும்னு நினைச்சாருன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இருந்துட்டு தான் இருக்கு. ஏற்கனவே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா அமித்ஷா ஒரு பெரிய அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓராண்டிற்கு முன்பாக வந்திருந்த அமித்ஷா அண்ணாமலையை சந்திச்சதும் அதற்கு பிறகு பாஜக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சு நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக கட்சியால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால பாஜக கட்சி அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாகவே தொடர்ச்சியாகவே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா சீமானை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் போக போக மங்கி போன மாதிரி பாஜக கட்சியால மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற காரணத்தினாலேயே இந்த கோவத்துல தான் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுது. இன்னொரு பக்கம் தற்போது அமித்ஷா வர போறாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை சந்திக்க போறாரு, இன்னும் சீமானையும் சந்திக்கிறதுக்கான வேலையை பார்க்கறாரு அப்படின்னும் போது நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ஒரு பெரிய பிளான பாஜக கட்சி நடத்த போறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரிய வருது. ஏற்கனவே விஜயோட கட்சி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொள்கைகளுக்கு ஏற்று வரக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ஆட்சியில சம பங்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாஜக கட்சி இதற்கு உடன்பட்டு விஜயோட கட்சியில கூட்டணி வச்சிடுவாங்களோ அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் விஜய் ஒரு உச்சகட்ட நடிகராக இருந்தாலும் அவர் ஏற்றிருக்கக்கூடிய அரசியல் கொள்கைகள் மேல அவருடைய ரசிகர்களுக்கே பெரிதளவில் உடன்பாடு இல்லை அப்படின்னு இருக்கும்போது நிச்சயமாக விஜய் கூட்டணிக்கு போயிடுவாரா அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் அமித்ஷாவை சீமான் சந்திக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.